ஆகும் விராட் கோலியின் பத்தாவது மார்க் ஷீட். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலியின் பழைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் தற்போது சமூக வலைதளங்களில் பலரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. இந்த மதிப்பெண் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐஏஎஸ் அதிகாரியான ஜீதன் யாதவ் என்பவரால் பகிரப்பட்டது. தற்போது மீண்டும் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. இந்த மதிப்பெண் பட்டியலின்படி விராட் கோலி மொழி பாடங்களான ஆங்கிலம் மற்றும் இந்தி மற்றும் சமூக அறிவியல் பாடத்தில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். ஆனால் கணிதம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களில் ஒப்பீட்டளவில் குறைவான மதிப்பெண்களையே பெற்றுள்ளார். பாடவாரியாக அவர் பெற்ற மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஆங்கிலம் எண்பத்தி மூன்று, இந்தி எழுபத்தைந்து, சமூக அறிவியல் எண்பத்தி ஒன்று, கணிதம் ஐம்பத்தி ஒன்று, தகவல் தொழில்நுட்பம் எழுபத்தி நாலு. இந்த மதிப்பெண் பட்டியல் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்துகிறது. அதாவது பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெறாத ஒருவர் கூட தனது ஆர்வத்தையும் அர்ப்பணிப்பையும் சரியான திசையில் செலுத்தி உலகளவில் சாதனை படைக்க முடியும் என்பதற்கு விராட் கோலியின் வாழ்க்கை ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. அவர் பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்தவராக இல்லாவிட்டாலும் கிரிக்கெட் களத்தில் பல சாதனைகள் நிகழ்த்தி ஒரு உலகளாவிய கிரிக்கெட் அடையாளமாக உயர்ந்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.